தாய் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய முல்லை பெரியாறு உரிமை மீட்பு மாநாட்டிற்கு தலைமையேற்று இங்கு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய மூத்தவர் ஐயா பீமபாண்டியன் உள்ளிட்ட மற்றைய ஏனைய தலைவர்கள் அத்துணை பேரையும் வருக வருகவென அழைத்து வாழ்த்தி மகிழ்ந்து தாய்மொழிக்கான இன்றைய நாளில் தாய்மொழி குறித்தான எனது உரையை தொடங்குகிறேன். ஏனென்றால் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொருவரையும் சொல்லி ஒவ்வொரு இயக்கங்களையும் சொல்லி அவர்களை வாழ்த்தி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு நாள் முழுவதும் சொன்னாலும் பத்தாது என்பதனால் ஒட்டுமொத்தமாக தமிழர்களே வாருங்கள் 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 என்று சொல்லி எனது உரையை தொடங்குகிறேன். மொழி உணர்ச்சியை பற்றி எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னார்கள். சொல்லும் பொழுதெல்லாம் ஒன்றை நீங்கள் குறித்து பார்க்க வேண்டும். ஹவார் மொழி பேசக்கூடிய இரண்டு லட்சம் மக்களை மட்டுமே கொண்ட ஹவார் மொழி பேசக்கூடிய இரண்டு லட்சம் மக்களை மட்டுமே கொண்ட ஒரு மொழி உணர்வாள ஒரு கவிஞர் ஒரு வரி கவிதை எழுதினார். நாளை என் மொழி இறக்குமானால் இன்றே நான் இறந்து போக விரும்புகிறேன். நாளை என் மொழி இறக்குமானால் இன்றே நான் இறந்து போக விரும்புகிறேன் என்று ஒரு வரி கவிதை எழுதினார். இரண்டு லட்சம் பிரதிகள் அந்த புத்தகம் விற்று தீர்ந்தது. தமிழர்கள் பக்கம் பக்கமாக கவிதை எழுதியும் வாங்கி படிக்க இன்று வரை தயங்கக்கூடிய தமிழர்களுக்கு உரக்கச் சொல்லி உணர்த்தி சொல்வதற்காக சொல்கிறேன். இரண்டு லட்சம் பேர் மக்கள் தொகை கொண்ட ரசூல் சம்சுதீன் என்ற ஒரு இளைஞன் எழுதினான், நாளை என் மொழி இறக்குமானால் இன்றே நான் இறந்து போக விரும்புகிறேன் என்று எழுதினான். இரண்டு லட்சம் பிரதிகள் விற்று தீர்ந்தது. வங்கதேசத்தினுடைய மொழி உணர்ச்சியை சொன்னார்கள். வங்க மொழி பேசக்கூடியவர்கள் வெறும் நான்கே பேர் தான் இறந்து போனார்கள். ஆனால் நான்கு பேர் இறந்து போனார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே அவர்கள் நான்கு பேர் ஈகியர்களாகி போனதற்காக தாய்மொழி நாள் அன்று கடைபிடிக்கப்படுகிறது உலகம் முழுவதும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மொழி உணர்வு அப்படி, அவர்களுடைய மொழி உணர்வை மதிக்கக்கூடிய அவர்கள் நாட்டினுடைய தலைவர்கள் அப்படி. ஆனால் இங்கே யாரையாவது ஒரு ஆளை நீங்கள் காட்டுங்களே பார்க்கலாம். வங்க மொழி பேசக்கூடியவர்களுடைய மொழி உணர்வு எப்படிப்பட்டது தெரியுமா?
ஒரு முறை வங்கத்திலே உலக பொது உடைமை பேசக்கூடிய ஐயா ஜோதிபாசு அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது, ஐயா ஜோதிபாசு அவர்கள் முதல்வராக இருக்கும் போது கல்கத்தாவினுடைய தமிழ் சங்கத்திலே பாரதியாருக்கு ஒரு சிலை திறக்க வேண்டும் என்று சொல்லி கல்கத்தா மாநகரிலே சிலைக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். ஐயா, எங்கள் மொழிக்கான ஒரு கவிஞன் இருக்கிறான், அவன் பெயர் பாரதி, அவனுக்காக நாங்கள் கல்கத்தா தமிழ் சங்கம் ஒரு சிலை திறக்க போகிறோம், நீங்கள் தானே முதல்வராக இருக்கிறீர்கள், நீங்கள் வந்து திறந்து வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஜோதிபாசுவும் ஒப்புக்கொண்டார். ஜோதிபாசுவும் உறுதியாக வருவதாக ஒப்புக்கொண்டு அந்த சிலை திறப்பிற்கு செல்வதற்கு தயாராகிறார். உளவுத்துறை அதிகாரி அவரது காதிலே வந்து கிசுகிசுக்கிறார். உடனடியாக ஜோதிபாசு அந்த சிலை திறப்பதற்கு நான் வர முடியாது என்று மறுத்து விட்டார். விழா ஏற்பாடாகிவிட்டது, பாரதியாரின் சிலை வடித்தாகி விட்டது, அங்கு காட்சிக்கு தயார் நிலையில இருக்கிறது. திரை விளக்குவதற்காக வரக்கூடிய ஐயா முதல்வர் ஜோதிபாசு அவர்கள் வரவில்லை. ஏனடா வரவில்லை என்று கல்கத்தா தமிழ் சங்கத்தினர் கூடி நின்று அவரிடத்தில் சென்று கேட்கிறார்கள். அதற்கு ஐயா ஜோதிபாசு சொன்னார், நீங்கள் பாரதியாருக்கு சிலை திறக்கிறோம் என்று சொன்னீர்கள், ஆனால் பாரதியாருக்கு திறக்கக்கூடிய சிலையிலே அந்த கல்வெட்டிலே மகாகவி பாரதி என்று நீங்கள் பதித்திருக்கிறீர்கள், ஆகவே நான் வர முடியாது என்று சொன்னார். ஐயா, எங்கள் தமிழ்நாட்டிலே அவர் மகாகவி, அதனால் நாங்கள் மகாகவி என்று பதித்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னதற்கு ஐயா ஜோதிபாசு, உலக பொது உடைமை பேசக்கூடிய ஜோதிபாசு, இனப்பெருமை பேசக்கூடியவர் அல்ல, பொது உடைமை தத்துவத்தை பேசக்கூடிய ஜோதிபாசு சொன்னார், எங்களுக்கு மகாகவி என்று சொன்னால் அது எங்கள் மொழியிலே இருந்து உருவான கவிஞன் ரவீந்திரநாத் தியாகூர் மட்டும்தானே தவிர உங்கள் பாரதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார். எங்கள் பாரதியை ஜோதிபாசு அவர்கள் மகாகவி என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் எங்கள் மண்ணிலே பிறந்து வளர்ந்து கவிதை படித்த ரவீந்திரநாத் தியாகூர் அவர்கள் தான் மகாகவி என்று அவர்களுடைய மொழி உணர்வு இருந்தது. அந்த மக்கள் மொழி உணர்வு கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய தலைமையும் அதே மொழி உணர்வோடு இன உணர்வோடு இருந்தது. அதனால் இன்றைய நாள் வங்காளிகளுக்காக உலக தாய்மொழி நாளாக மாற்றப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இல்லையே. அப்படியே தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் தமிழர்களாக இல்லையே. அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் தமிழ் உணர்வோடு இல்லையே. யோசித்து பாருங்கள், நம்மளுக்கானது எப்படி நடக்கும்? ஒவ்வொருவருடைய மொழியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலம் தான் உலக பெருமை என்று இன்று திராவிடர்கள் பீற்றி தெரிகிறார்களே. இந்தி பேசு என்று ஆரியன் சொல்கிறான். நாங்கள் இந்தி பேசக்கூடிய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், ஒரு மொழி தமிழ் மற்றொரு மொழி ஆங்கிலம் என்று சொல்கிறது. ஏனென்று கேட்டால் ஆங்கிலம் இல்லாமல் எப்படி நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள் என்று கேட்கிறது. அவன் ஆரியன் சொல்கிறான், இந்தி இல்லாமல் எப்படி தொடர்பு மொழி ஏற்படுத்த முடியும் என்று கேட்கிறது.
இங்கே ஐயா கலைஞரின் கூட்டம் முன்னொரு நாளிலே சொல்லிக் கொண்டு தெரிந்தது. ஐயா துரைமுருகன் அவர்கள் ஒரு மேடையிலே பேசுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் ஒரு மேடையிலே பேசுகிறார். என்ன தெரியுமா பேசுறாரு? ஏன் ஆங்கிலம் அவசியம், ஏன் இந்தி அவசியம் என்று துரைமுருகன் அவர்கள் மேடையிலே பேசுகிறார். யாரு? திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர், திமுகவினுடைய பொதுச் செயலாளர். அவர் மேடையில பேசுகிறார், ஏன் இந்தி தெரிய வேண்டும், ஏன் ஆங்கிலம் தெரிய வேண்டும் என்று. நாடாளுமன்றத்திலே நம்மவர்களை அனுப்பி வைத்தால் அவன் இந்தியில பேசுகிறான், அவன் ஆங்கிலத்தில் பேசுகிறான், நம்மால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு வர்றான்னு அப்பட்டமா ஒரு பொய்யை சொல்றார். ஐயா, நாடாளுமன்றத்திலே காதுகளுக்கு ஒரு கருவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கருவியிலே நாற்பத்தி ஒன்பது மொழிகளுக்கும் குறையாமல் மொழிபெயர்த்து தரக்கூடிய திறனை அந்த கருவி படைத்திருக்கிறது. அந்த கருவியை தூக்கி நீங்கள் காதிலே வைத்துக் கொண்டு ஒருவன் போஜ்பூரியிலே அவனுடைய உரையை தொடங்கினாலும் நீங்கள் தமிழிலே கேட்கலாம். நீங்கள் தமிழில் பேசினால் ஒருவன் இந்தியிலே கேட்கலாம். நீங்கள் இந்தியில் பேசினால் அவன் ஆங்கிலத்திலே கேட்கலாம். அவன் ஆங்கிலத்தில் பேசினால் இவன் அனைத்து மொழியிலும் கேட்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏனடா இந்தியும் ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்கு இங்கு ஒரு தலைவர்கள் இல்லையே, ஒரு தலைவர்கள் இல்லையே. திராவிடர்கள் இந்தியை எதிர்க்கிறேன் என்கிறார்கள். எங்கடா நீங்கள் இந்தியை எதிர்க்கிறேன் என்று கேட்டால் தேர்தல் நேரத்தில் இந்தியை எதிர்ப்பார்கள், தேர்தல் நேரத்தில் கட்சிகளை எதிர்ப்பார்கள், இந்தி எதிர்ப்பார்கள், இந்தி கட்சிகளை எதிர்ப்பார்கள். ஆனால் இவர்கள் இந்தி மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி எந்தெந்த இடத்தில் சமரசம் செய்கிறார்கள் என்று ஒரு முறை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஐயா, கட்சிகளிலே இந்தி கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் தாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளிலே இந்தியை கட்டாயமாக்குகிறார்கள். கனிமொழி அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளியிலே இந்தி இருக்கிறது, துணை முதல்வர் நடத்தக்கூடிய பள்ளியிலே இந்தி இருக்கிறது, அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் எல்லாம் இந்தி இருக்கிறது. இவர்கள் இந்தியை ஒழிக்க வேண்டும் என்று எந்த இடத்தில் சொல்வதற்கு சரியான தகுதியான ஆளாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இவர்கள் தான் இந்தியை எதிர்க்க போகிறார்களா? இதாவது பரவாயில்ல, அவங்க நடத்துற கல்லூரியிலெல்லாம் இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை தான் இருக்கு. அவங்க நடத்துற சன் தொலைக்காட்சி, கலைஞர் தொலைக்காட்சியில பார்த்தீங்கன்னா ஏழு மொழி கொள்கை எட்டு மொழி கொள்கை இருக்கு. கன்னடம், மலையாளம், தெலுங்கு அத்துணை இடங்களிலும் அவர்கள் தொலைக்காட்சி பல்வேறு மொழிகளை பேசுகிறது, வருமானத்தை ஈட்டுகிறது. அப்படியானால் திராவிடர்கள் எதிர்த்து விடுவார்கள் என்று நாம் நம்பினால் அது உண்மைதானா? அவர்கள் எதிர்த்து விட முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல மொழிப்போர் நடக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பித்தலாட்டங்களை செய்தது என்று ஐயா பி ப ஜீவானந்தம் அவர்கள் அருமையாக எழுதி வைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சட்டசபையிலே முதன் முதலாக தன்னுடைய கன்னி பேச்சை தொடங்கும் பொழுது தமிழ்நாடு என்று பெயர் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவரே ஐயா ஜீவானந்தம் தான். ஆனால் அதை மறைத்து தமிழ்நாடு என்று கோரிக்கை வைத்தது நாங்கள் தான், தமிழ்நாடு என்று பெயரை மாற்றியது நாங்கள் தான் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக பொய்யாக பீற்றி பிதற்றி கொண்டு தெரிந்தது.
நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த ஜெகத் ரட்சகன் ஒரு கூட்டத்தில் பேசுவார், எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். ஜெகத் ரட்சகன் ஒரு கூட்டத்தில் எங்கள் தலைவர் கலைஞர் எப்படி இந்தியை எதிர்த்தார் என்று பேசுவார். உணர்ச்சி பெருக்காக இருக்கும், உண்மை தெரிந்தவனுக்கு நகைச்சுவையாக இருக்கும். உண்மை தெரியாதவனுக்கு உணர்ச்சி பெருக்காக இருக்கும், உண்மை தெரிந்தவனுக்கு நகைச்சுவையாக இருக்கும். எப்படி தெரியுமா பேசுவார்? கள்ளக்குடியிலே கலைஞர் அவர்கள் இந்தி எதிர்த்துக்கு இந்தியை எதிர்த்து இந்தி எழுத்துக்களை எதிர்ப்பதற்காக தொடர்வண்டி நிலையத்திற்கு கலைஞர் செல்கிறார். எப்படி? தொடர்வண்டி நிலையத்திற்கு கருப்பு சிவப்பு கொடியை ஏந்தி கலைஞர் செல்கிறார். கலைஞர் செல்லும் பொழுது அங்கு இந்தி எழுத்துக்கள் தொடர்வண்டி நிலையத்தில் இருக்கிறது. கையிலே ஒரு தார் குச்சியை எடுத்துக்கொண்டு தாரை நனைத்துக் கொண்டு கருப்பு வண்ண மையால் அந்த இந்தி எழுத்துக்களை அழித்தார், அழித்தார், அழித்தார். அப்படி அழித்துக் கொண்டிருக்கும் போது, இந்தி எழுத்துக்களை கருப்பு மையால் அழித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்ற காவலர்கள் ஐயா கலைஞருடைய மண்டையை ஓங்கி அடித்து துறந்து விட்டார்கள். மண்டையிலே இருந்து ரத்தம் வழிந்தது. ஆனாலும் இந்தி எழுத்துக்களை அழித்தார். அவர் அழித்துக் கொண்டிருந்த மையை பிடுங்கி விட்டார்கள். ஆனாலும் இந்தி எழுத்துக்களை அழித்தார் என்று சொன்னான். என்னடா மைய பிடுங்கிட்டாங்க, அப்புறம் அப்புறம் இந்தி எழுத்து அழிக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சொன்னாயா, அதுவரை கருப்பு மையால் அழித்துக் கொண்டிருந்தவர் அதற்கு பின்பாக சிவப்பு மையால் அழித்துக் கொண்டிருந்தார். எப்படா சிவப்பு கிடைத்தது என்று கேட்டால், அவர் தலையிலே வழிந்த ரத்தத்தை எடுத்து துடைத்து இந்த எழுத்துக்களை அழித்தார், அழித்தார், அழித்தார். அக்கப்போர் கூட்டுவான். அவன் இந்தி அழித்த லட்சணம். இந்த எங்க ஐயா வந்து உட்கார்ந்தோன்னு சொன்னா, எங்க ஐயா வியனரசு அன்பகம்னு சென்னையில் ஒண்ணு இருக்கு தம்பி, அந்த இடத்துல ஒரு போராட்டம் நடத்தினார். ஐயா எதுக்கு அன்பகத்துல போராட்டம்னு கேட்டேன். அன்பகத்துக்கு பக்கத்து கட்டடத்துல இந்தி எழுத்து மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லைனர். அன்பகத்துக்கு எதிர்முனையில கண்ணகிக்கு சிலை இருக்கு. ஆமாங்க ஐயா சிலை இருக்குன்னு. கண்ணகி கையை காட்டினபடி நிக்கும் தெரியுமான்னாரு. ஆமா, கண்ணகி நீதி வேண்டி கையை காட்டினபடி நிக்கும் நானும் சொன்னேன். அது நீதி வேண்டி இல்ல தம்பி, தமிழ் வேண்டினார். அது எப்படியா தமிழ் வேண்டின்னு கேட்டா, அந்த கண்ணகி கை நீட்டி நிற்கக்கூடிய இடங்களில் எல்லாம் இந்தியில் மட்டும்தான் பெயர் இருக்கிறது என்றார். கொஞ்சம் பேசாதீங்க, இந்தியில் மட்டும்தான் இருக்கிறது என்றார். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டிலே இந்தியை எதிர்க்கக்கூடிய திராவிடர்களுடைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள ஏதுவாக இருந்தது. ஏதோ இந்தி இல்லை என்றால் உலகத்தை தொடர்பு கொள்ள முடியாது என்பது போல ஐயா மோடி சொல்றாங்கல்ல, இந்தி இல்லை என்றால் எந்த வேலைக்கும் உதவாமல் போய்விடுவீர்கள் என்று. இப்ப இறுதி ஐயா ட்ரம்பை சந்திக்கிறதுக்கு போனாங்க, ஞாபகம் இருக்கு அமெரிக்காவுக்கு. அமெரிக்கால ட்ரம்ப்பும் ஐயா மோடியும் அருகருகே உட்கார்ந்துருக்காங்க. ஐயா மோடிக்கு நல்ல ஆங்கிலம் தெரியும், சரளமா ஆங்கிலம் பேசக்கூடிய ஐயா மோடி ட்ரம்ப் கிட்ட பேசுறதுக்கு பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அவர்களுக்கு பின்னால் கோட்டு சூட்டு போட்ட நாலு பேர் நின்னா.
இவன் எதுக்குடா செக்யூரிட்டி போர்ஸா நின்னுக்கிட்டு இருக்கான்னு கேட்டா, இல்ல ஐயா பேசக்கூடியதை ட்ரம்பிடத்திலே மொழிபெயர்த்து சொல்வதற்காக அவர்கள் நிற்கிறார்கள் என்று சொன்னார். ஐயா தான் ஆங்கிலம் பேசுவாரே, ட்ரம்பும் ஆங்கிலம் பேசுவாரே, அப்புறம் எதற்குடா மொழிபெயர்ப்பாளர்கள் என்று கேட்டால், ஐயா பேசக்கூடியது இந்தியன் இங்கிலீஷ், அவர் பேசக்கூடியது அமெரிக்கன் இங்கிலீஷ், அதனால புரியாது மொழிபெயர்த்து சொல்லணும்னு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதற்கே நான்கு பேரை வைத்துக் கொண்டிருக்கிறான். யோசிச்சு பாருங்க. அப்பொழுது ஆங்கிலம் தெரிந்தால் உலகத்தை தொடர்பு கொண்டு விட முடியுமான்னு தெரியாது. ஏ எங்க ஊர்ல வந்து கனரக வாகனம் ஓட்டுறவன் லாரி டிரைவருக்கு ஏழு மொழி தெரியும். இங்க இருந்து வண்டி எடுத்தான்னா தெலுங்கானா வழியா உள்ள போவேன், தெலுங்கு தெரியும். ஆந்திரா வழியா உள்ள போவேன், அவனுக்கு தெலுங்கு தெரியும். கன்னடத்துக்குள்ள போய் சரக்கு இறக்குவேன், அவனுக்கு கன்னடம் தெரியும். அங்கிருந்து நேர வண்டி எடுத்தான்னா மராட்டி தெரியும். மராட்டியை முடிச்சுட்டு பீகார்ல போய் சரக்கு இறக்குவேன், பீகாரி தெரியும். டெல்லியில ஒத்த வேலையை முடிச்சு விட்டு திருப்பி வருவேன், அவனுக்கு ஹிந்தியும் தெரியும். டிரைவருக்கு மட்டுமான்னு கேட்டா இல்ல, அங்க கூட போற கிளீனருக்கு அவ்வளவுதான் தெரியும். அப்பொழுது மொழி கற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆங்கில பள்ளிகள் வேண்டுமா? நீங்கள் ஒரு மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆங்கில பள்ளி வேண்டுமா? நீங்கள் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு இந்தி பள்ளிகள் வேண்டுமா? நீங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளிலே இந்தி புக வேண்டுமா? தேவையில்லையே, தேவையில்லையே. ஒரு தடவை கிளீனரா ஒரு மாசம் ஒன்னா இந்தி தெரிஞ்சிரும்டா முட்டா பயலுகளா. ஒரு மாசம் வண்டியில கிளீனரா ஒன்னா இந்தி தெரிஞ்சிடும். இந்த கொடைக்கானல்ல கடை வச்சிருப்பேன் சுற்றுலா தலத்துல ஏழு மொழி எட்டு மொழி பேசுவான். கன்னியாகுமரியில கடை வச்சிருக்கவன போய் பாரு, நாலஞ்சு மொழி பேசுவேன். ஊசி வாசி விற்கிற கூட்டத்துக்கு அஞ்சாறு மொழி தெரியும்டா. எந்த பள்ளிக்கூடத்துல போய் படிச்சான்? ஆனால் இவன் சொல்கிறான், மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் மறுத்து விட்டீர்கள் என்று சொன்னால், ஆரியன் சொல்றான், மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டை தாண்டி எங்குமே கிடைக்காது. தமிழ் கத்துக்கிட்டாடா இந்திக்காரன் வர்றான் சொல்றாங்க. பானிபூரி விற்கிறவன், பானிபூரி விற்கிறவன் மட்டுமல்ல, மத்திய அரசு அலுவலகங்கள் அத்தனையிலும் இந்திக்காரன் இருக்கிறான். அவன் தமிழ் கற்றுக்கொள்ளவில்லை. எனக்காக வேலை செய்பவன் ஒரு வங்கியினுடைய காசாளர் அவனுடைய மொழியை மட்டுமே வைத்துக் கொண்டு இதோ காசோலைகளை வாங்கிவிட்டு நம்மிடம் பணம் கொடுக்கிறான். அவன் இங்கு உள்ளிருந்து கொண்டு தமிழை கற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் வேலை செய்யவில்லை. ஆனால் நான் மட்டும் போகாத ஊருக்கு வழிதேடி அலைவதைப் போல் போகாத இந்திய நாட்டிற்கு, போகாத எங்களுக்கு வேலை வேண்டாம் என்று நாங்கள் மறுக்கக்கூடிய நாட்டிற்கு, இது எங்கள் நாடல்ல என்று மறுக்கக்கூடிய மொழியை எங்களிடத்தில் படி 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 என்று சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? இதற்கு சரியான தலைவர்கள் இல்லை. நான் சொல்வதை கூட இங்கு உள்ளவர்கள் மறுப்பார்கள். அவர்கள் தமிழராக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தமிழுக்கான குறைந்தபட்ச தலைவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் கூட இல்லை. இதே ஆள் தான் கேலி செஞ்சாங்க, அம்மா அம்மா அம்மான்னு இப்படி ஏழை விடுறீங்களடான்னாங்க. அடுத்து சின்னம்மா சின்னம்மான்னு சொல்றீங்களடான்னு சொல்லி இருக்கிற எல்லா பயலும் கேலி பண்ணான். இப்ப கேலி பண்ணவனுடைய தலைவன் என்ன தெரியுமா செய்யறான்? நான் உங்கள் அப்பா பேசுகிறேன்னு சொல்றேன். என்னை அன்பு மாணவிகள் எல்லாம் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள். முறைப்படி நைனான் தான் அழைக்கணும்.
உங்க மொழியில் அழைக்கணும்னா நைனாந்தே அழைக்கணும். என்னை அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள். யாரும் தயவு கூர்ந்து போதையின் பக்கம் போக வேண்டாம், யாரும் தயவு கூர்ந்து போதையின் பக்கம் போக வேண்டாம். நான் டாஸ்மார்க் திறந்திருக்கேன், போய் சர்பத்தையும் ஏலக்காய் பணத்தையும் வாங்கி குடிச்சிட்டு வாங்கிறான். இவர்கள் தங்களை தலைவர்களாக, இவர்கள் தான் இதை செய்தவர்களாக, இவர்கள் தான் இந்த மொழியினுடைய சக்கரவர்த்திகளாக, நாங்கள் இல்லாவிட்டால் தமிழ் என்பதே இல்லாமல் போகும் என்பதை போல இவர்கள் எல்லாம் பேசி தருகிறார். ஆனால் இவர்களுக்கு இந்தி தெரிந்தவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நீங்கள் அங்கு அனுப்பினீர்களா என்று கேட்டால் இல்லை. ஆங்கிலம் தெரிந்த ஒரே ஒரு தரம் மட்டும் உங்களுக்கு போதுமா நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கா என்று கேட்டால் இல்லை. இவருடைய அக்கா தங்கச்சியா இருந்தா யார் வேணாலும் அனுப்பிடலாம். கூட பிறந்த பையனா இருந்தா மொழியே தெரியாம ஊமையா இருந்தாலும் பேச வைப்பேன். ஆனால் தமிழர்களுக்கு இந்தி தேவை, இந்தி தேவை என்று சொல்லி மும்மொழி கொள்கையை புகுத்துவதற்கு அவர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் நிதி தர மறுக்கிறார்கள். நிதி தர மறுக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆகவே நிதியை வாங்குவதற்காக மும்மொழி கொள்கையை அனுமதிக்கிறோம் என்று இவர்கள் சொல்ல போகிறார். எளிமையான ஒரே வழிதான், அவை நிதி தரலையா நான் வரி தர முடியாதுன்னு சொல்லு. தமிழர்கள் ஒத்துழைக்கிறோமா இல்லையா? மும்மொழி கொள்கைக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழை வாழ வைக்க வேண்டி ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுத்தால் ஒட்டுமொத்த தமிழர்களும் உங்களோடு நிற்பதற்கு தயாராகத்தானே இருக்கிறோம். எந்த இடத்துல மறுக்கிறோம்? ஏதோ மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, அந்த மும்மொழி கொள்கையினுடைய எதிர்ப்பிற்காக நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி இதோ கோவையிலே, இதோ போடியிலே, இதோ திருச்சியிலே, மதுரையிலே நீங்கள் ஒரே ஒரு கூட்டம் கேட்டுப்பாருங்கள். மும்மொழி கொள்கை எதிர்ப்புக்காக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், அனுமதி தாருங்கள் என்று கேட்டால் அனுமதி மறுக்கிறான். அது எப்படி? நீ எதிர்க்கக்கூடிய அதே கொள்கையை, நீ மறுக்கக்கூடிய அதே இந்தியை, நீ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அதே இந்தியை நானும் வேண்டாம் என்று சொல்வதற்காக ஒரு கூட்டத்திற்கு அனுமதி கேட்டால் அனுமதி மறுக்கிறான். லட்சணத்தை பத்தியெல்லாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதனுடைய லட்சணத்தை பார்த்தீர்களா? ஆகவேதான் சொல்கிறோம், திராவிடங்களை நம்பி நீங்கள் வீணாய் போய்விடாமல், ஆரியர்கள் இந்த மண்ணிலே கால் ஊன்றி விடுவார்கள் என்பதற்காக திராவிடர்களை அரவணைத்துக் கொண்டு போவோம் என்று நீங்கள் சொல்வது எப்படி தெரியுமா இருக்கும்? பேய் வேண்டாம் என்று பிசாசை தூக்கி மடியில் வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பேய் வேண்டாம் பிசாசை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு அந்த கொள்கைகளை நீங்கள் எதிர்ப்பதாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உலக கால்பந்தாட்ட வீரன் மரடோனா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அர்ஜென்டினாவிலே பிறந்தவன், அந்த நாட்டினுடைய இன உணர்வு கொண்டவன். அவன் ஒரு முறை டெல்லிக்கு வருகிறான். உலக கால்பந்தாட்ட வீரன் அர்ஜென்டினா டெல்லிக்கு வருகிறான். டெல்லிக்கு வரும் பொழுது ஊடகவியலாளர் சந்திப்பிற்காக அந்த கோட்டை தாண்டி வெளியே வருகிறான். பாதுகாவலர் பிடித்து தடுக்கிறார். ஐயா, இந்த இடத்தை விட்டு நீங்கள் தாண்டக்கூடாது, தாண்டினால் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லும் பொழுது அந்த தாண்டி அவனுடைய மார்பை பிடித்து அவனுடைய சட்டையிலே குத்தி இருக்கக்கூடிய பெயரை வாசிக்கிறான். பிரபாகரன் என்று இருந்தது.
மரடோனா பார்க்கிறான், பிரபாகரன் என்று இருந்தது. அவனை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தான். கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து விட்டு அந்த மரடோனா சொன்னான், தன்னுடைய கையை காண்பித்து, இதோ பார், இதோ பார், என் நாட்டினுடைய போராளி, போர் வீரன் சே குவேராவை இந்த இடத்திலே நான் பதித்திருக்கிறேன், நான் பிரபாகரனை என் நெஞ்சிலே என் உள்ளத்திலே பதித்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்திலே இருந்து தாண்டி வெளியே வந்தான். தாண்டி வெளியே வந்தவனிடத்திலே கேட்கிறான் பத்திரிகையாளன், ஆங்கிலத்திலே கேள்வி கேட்கிறான். மரடோனா அர்ஜென்டினா மொழியிலே பதில் சொல்கிறான். ஆங்கிலத்தில் கேட்கிறான், அர்ஜென்டினா மொழியிலே பதில் சொல்கிறான். கேட்டுக்கொண்டிருந்தவன் திடீரென கேட்கிறான், நாங்கள் ஆங்கிலத்தில் கேட்கிறோம், நீங்கள் அர்ஜென்டினா மொழியில் கேட்கிறீர்களே, உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா என்று எண்ணி நகையாடி சிரிக்கிறார். அர்ஜென்டினா சொல்றேன், தம்பி இங்க வாங்க, உங்களுடைய அப்பா பெயர் என்ன, எங்க அப்பா பேர் என்னன்னு ஒருத்தன் சொல்றான். சரி நீங்க தள்ளுங்க, அந்த நிக்கிறான் பாருங்க, அவங்க அப்பா பேர் என்னன்னு நீங்க சொல்லுங்க. ஊடகவியாளர் பார்க்கிறேன், ஐயா எங்க அப்பா பேரை கேட்டியே நான் சொல்லிட்டேன், எங்கேயோ நிக்கிற ஒருத்தனை கூப்பிட்டு அவங்க அப்பா பேரை சொல்ல சொன்னா எனக்கு எப்படியா தெரியும்னா, இப்பொழுது மரடோனா சிரித்துக் கொண்டே சொன்னார், என் மொழி தெரியவில்லை என்று சொன்னால் என்னை பார்த்து சிரியுங்கள், அவன் மொழியோ இவன் மொழியோ தெரியவில்லை என்று என்னை பார்த்து சொன்னால் நான் சிரிக்க வேண்டுமா நீங்கள் சிரிக்க வேண்டுமான்னு கேட்டான். உலகம் முழுசும் கால்பந்தாட்டத்தில் கொடி கட்டி பறந்தவன், உலக நாடுகள் எல்லாம் சுற்றுப்பயணம் செஞ்சவன், அவன் நாட்டு மொழியை மட்டுமே நெஞ்சில் ஏந்தி கொண்டு அவனது இன உணர்வோடு கால்பந்தாட்டங்களிலே அந்த பந்துகளை எட்டி எட்டி உதைத்தான், தன்னுடைய இனத்திற்கான மதிப்பெண்ணை பெற்றான். யோசிச்சு பாரு, இந்த மொழி உணர்வை ஒவ்வொரு நாட்டினரும் ஒவ்வொரு இனத்தினரும் எப்படி மதித்தார்கள். இதோ அருமை தோழர் பேரன்புக்குரியவர் ஐயா அன்வர் பாலசிங்கத் அவர்களுக்கு தெரியும், இஸ்ரேல் என்று ஒரு நாடு தோன்றும் பொழுது இஸ்ரேலர்களுக்கு மொழி கிடைக்கவில்லை, இனம் இருந்தது, மொழியை மறந்து விட்டார்கள். அந்த மொழியை ஒவ்வொரு ஒரு வீட்டிலும் பேசுபவரிடத்திலே கூப்பிட்டு கூப்பிட்டு, நீ அம்மாவை எப்படி சொல்வாய், நீ அப்பாவை எப்படி சொல்வாய், இந்த பொருளுக்கு என்ன பெயர் சொல்வாய், இந்த பொருளுக்கு என்ன பெயர் சொல்வாய், இந்த பொருளுக்கு என்ன பெயர் சொல்வாய் என்று வட்டார வழக்கிலே இருந்த பேச்சுக்களை எல்லாம் கலவையாக கோர்த்து மீண்டும் உருவானதுதான் ஹிப்ரு மொழி. யோசித்து பாருங்கள், மலேசியாவிலே எழுத்து இல்லை, மலேசியாவினுடைய மலாய் மொழிக்கு எழுத்து இல்லை, அழிந்து விட்டது. ஆனாலும் அவன் ஆங்கில எழுத்துக்களை கடன் வாங்கி கொண்டு மலாய் மொழியை இன்று வரை கைப்பற்றி கொண்டே இருக்கிறான், அவன் விட்டுவிடவில்லை. ஆனால் இந்தியை நம்பி இந்திய நாட்டிலே எத்தனை மொழிகள் அழிந்து விட்டது தெரியுமா? இங்கே இருந்த மொழிகள் எத்தனை மொழிகள் மீது இந்திய ஆதிக்கம் செலுத்தியது தெரியுமா? இங்கே இருந்த மொழிகளை அழித்ததனுடைய முதல் பங்கு இந்திக்கு தான் என்பது உங்களுக்கு தெரியுமா?
ஐயா, ஆங்கிலேயன் நம் மீது குண்டு போட வந்தான், ஆங்கிலன் நம் மீது போர் தொடுத்தான், ஆங்கிலன் நம் மீது துவக்க எடுத்து சுட்டான். ஆங்கிலனுடன் பேசுவதற்காக அத்துணை பேரும் இந்தியை விடுத்து விட்டு உடனடியாக ஆங்கிலத்தை படித்துக் கொண்டார்கள். ஒருவேளை ஆங்கிலேயன் நம் மீது குண்டு போட வராமல் எம்முடனுடைய கப்பல் இதே சென்னை பகுதியில வந்து நிற்கும் பொழுது எம்முடன் கப்பல் வந்து விட்டதாம், அது ஜெர்மானிய கப்பல், ஜெர்மானியர்கள் உள்ளே வர போகிறார்கள், உடனே ஜெர்மன் மொழியை கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இங்கு இருந்தவன் ஜெர்மன் மொழியை படிக்க ஆரம்பித்து விட்டான். நம் மீது போர் தடுப்பவனும் நாம் வணிகம் செய்வதற்காக பயன்படுத்துபவனும் எனக்கு தேவை என்று சொல்லும் பொழுது அந்த மொழியை படித்துக் கொள்ளலாமே தவிர இந்த மொழியை படி என்று யாரும் உன்னை கட்டாயப்படுத்தக்கூடாது. உலகாண்டான் ராஜராஜ சோழன் உலகத்தினுடைய பெரும் பகுதியை கையில் வைத்திருந்தான் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இறுதி வரை தமிழ் படித்து வாழ்ந்து உலக அளவிய பரவியர்கள் தானே தவிர அவர்கள் இந்தி படித்து நாடு கடந்து போகவில்லை, இத்தாலி படித்து நாடு கடந்து போகவில்லை, இங்கிலீஷ் படித்து நாடு கடந்து போகவில்லை என்பதை முதலில் தமிழர்கள் உணர வேண்டும். தமிழர்கள் இந்த மொழியினுடைய அருமையை, ஆழத்தை, பண்பை, அறிவியலை அத்துணையும் உணர வேண்டும். எங்கிருந்தோ வந்த ஆரியன் இந்த மொழி சரியில்லாது என்று சொன்னால் நாம் கேட்டுவிட்டு இருப்பதா? எங்கிருந்தோ ஒருவன் வருவான், அவன் ஆங்கிலத்தை தூக்கி பிடிப்பான், அதை நாம் கேட்டுக்கொண்டிருப்பதா? திராவிடன் என்று போய் போர்வையிலே ஐயா ஈவேரா சொன்னதாக சொன்னாரே, ஐயா ஈவேரா சொன்னாராம், தெலுங்கும் தமிழ்தான், மலையாளமும் தமிழ்தான், கன்னடமும் தமிழ்தான், எப்படியடா தமிழ் என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னாராம், சென்னை தமிழ் எப்படி இருக்கிறதோ, சென்னை தமிழ் எப்படி இருக்கிறதோ, திருநெல்வேலி தமிழ் எப்படி இருக்கிறதோ, மதுரை தமிழ் எப்படி இருக்கிறதோ அப்படியான தமிழ் தானடா என்று ஈவேரா சொன்னாராம். இப்ப நேரா ஈவேரா இருந்தா கூட்டிக்கிட்டு சென்னைக்காரன்ட்ட போயிருப்பேன். சென்னைக்காரன்ட்ட போய் உன்னுடைய தாய்மொழி எதுன்னு கேட்டா தமிழ் தான் சொல்லுவான். அதே மதுரைக்காரன்ட்ட போய் உன் தாய்மொழி எதுடான்னு கேட்டா தமிழ் தான் சொல்லுவான். அதே நெல்லைக்காரன்ட்ட போய் உன் தாய்மொழி எதுடான்னு கேட்டா தமிழ் தான் சொல்லுவான். ஐயா ஈவேரா சொன்ன மாதிரி அப்படியே பெங்களூருக்குள்ள போய் கர்நாடகா மாநிலத்தில் நின்னுக்கிட்டு உன்னுடைய தாய்மொழி எது என்று நீங்கள் கேளுங்கள், அவன் கன்னடம் என்று தான் சொல்வான், தமிழ் என்று சொல்ல மாட்டான். ஒருவேளை நீங்கள் இல்லை இல்லை உன்னுடைய தொழில் உன்னுடைய மொழி கன்னடம் தான் என்று நீ சொல்வது தவறு, தமிழ் தான் என்று சொன்னால் அவன் செருப்பு கழட்டி அடிச்சு விடுவான். அவனுக்கு ஈவேராவையும் தெரியாது, கலைஞரையும் தெரியாது. இதுதானே உண்மை. இதோ மலையாளிகள் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து உருவாக்கிய மொழியை தனி மொழி என்கிறார்கள். அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை, ஒரு பொழுதும் அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. எங்கள் மொழி மலையாளம் என்கிறார்கள், நாங்கள் தமிழாக இருக்க ஒப்புக்கொள்ள முடியாது என்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழர்கள் மட்டும் அது ஒரு பகுதியை போல, அது தனித்த தேசம் அல்ல, அது இந்த மொழியிலே இருந்து பிரிந்த ஒரு சிறு மொழியை போல, அது வட்டார வழக்கு போல மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொன்ன ஈவராவை மாற்றும் பணியைத்தான் நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர தமிழை வாழ வைக்க வேண்டும் என்றால் ஆரியனையும் திராவிடையும் ஒரே நேர்கோட்டிலே வைத்து தூக்கி எறிய வேண்டும்.
ஒரே நேர்கோட்டில வைத்து தூக்கி எறிய வேண்டும் தமிழர்களே. இறுதியாக இரண்டே இரண்டு முக்கிய சம்பவங்களை சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். மொழி உணர்வு அப்படி என்றால் தமிழகத்திலே இல்லையா என்று கேட்டால் இருந்தது. ஐயா அவர்கள் சொன்னது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளில் எல்லாம் தமிழ் உணர்வானது தமிழகத்திலே தக தக தகதவென்று கனல் விட்டு எரிந்து கொண்டிருந்தது. தமிழகத்திலே நெருப்பாக எரிந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு பகுதியிலும் போராட்டத்தினுடைய வடிவம் வேறாக இருந்தது. இதோ நான் இருந்து வந்திருக்கக்கூடிய பகுதியினுடைய சிவகங்கை சீமையை சேர்ந்த ராசேந்திரன் என்ற மாணவன் சிதம்பரம் பல்கலைக்கழகத்திலே தமிழுக்காக போராடி முதன் முதலிலே மார்பிலே குண்டடிபட்டு செத்தான். இதோ மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய மயிலாடுதுறையிலே சாரங்கபாணி என்ற ஒரு மாணவன், இளங்கலை பொருளியல் படித்த மாணவன், அவன் அந்த பகுதியினுடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது எல்லா கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் சென்று விடுப்பு விடுத்து விட்டு போராட மாணவர்களை வாருங்கள் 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 என்று அழைத்தான். ஆனால் மாணவர்கள் எல்லாம் மாணவிகள் எல்லாம் வரும் பொழுது ஒரு சில வகுப்புகள் மட்டும் தொடர்ச்சியாக நடக்கிறது, இந்த போராட்டத்திற்கு ஆதரவு இல்லை என்பதை அந்த மயிலாடுதுறையைச் சேர்ந்த சங்கரபாணி என்ற மாணவன் பார்க்கிறான், வேதனை கொள்கிறான். எப்படியடா இவ்வளவு பேர் போராடும் பொழுது இவர்கள் போராட மறுக்கிறார்கள், வர மறுக்கிறார்கள் என்று சொல்லி இவன் மறுநாள் காலை அந்த பெண்களுடைய பள்ளிக்கு சென்று, பெண்கள் வரும் பொழுது நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டாம், எங்களோடு போராட்டத்திற்கு வாருங்கள், நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டாம், எங்களுக்காக இன்று பள்ளியிலிருந்து வெளியேறுங்கள், தமிழ் வாழ வேண்டும், தமிழ் வாழ வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி கெஞ்சி ஒவ்வொருவர் காலினுடைய பாதங்களையும் பாதத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய மண்ணையும் தொட்டு கும்பிட்டான். பெண்களை பார்த்து காலிலே விழுகிறான். நாம் போராட வேண்டும், தமிழ் காக்க வேண்டும், போராட வேண்டும், தமிழ் காக்க வேண்டும் என்று சொல்லி காலிலே விழுந்து கும்பிட்டான். காவலர்கள் வந்தார்கள், கைத்தடியை பிடித்து அவனுடைய நெற்றியிலே வைத்து எதிரே இருக்கக்கூடிய இடத்திற்கு தள்ளி சென்று அடித்தார்கள். அடியை வாங்கி கொண்டு மீண்டும் வந்தான். பெண்கள் காலிலே விழுந்தான். கல்லூரிக்கு போக வேண்டாம், பள்ளிக்கு போக வேண்டாம், தமிழ் வேண்டும், தமிழ் வேண்டும், தமிழ் வேண்டும் என்று சொன்னார்கள். காவலர்கள் தாக்கினார்கள். அதையும் மீறி பெண்கள் கல்லூரிக்கு சென்றார்கள். மயிலாடுதுறையிலே பார்க்க அவனுக்கு சகிக்கவில்லை. எண்ணில் அடங்காமல் அழுது கொண்டிருந்தவன் அவன் இருக்கும் அறைக்கு செல்லாமல், அன்று அவனுடைய வீட்டிற்கு செல்லாமல் நேரடியாக வேறொரு இடத்திற்கு சென்று தங்கிவிடுகிறான். மறுநாள் காலையிலே எழுந்து வருகிறான். உடல் அத்துணையிலும் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொள்கிறான். உடல் அத்துணையிலும் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு கையிலே வைத்திருந்த தீக்குச்சியை எடுத்து தீயை பற்றி வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே தமிழ் வேண்டும், தமிழ் வேண்டும், தமிழ் வேண்டும் என்று சொல்லி வெந்து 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 தன்னுடைய உடலில் தீ கரி கருகி எரியும் பொழுதும் தமிழ் வேண்டும், தமிழ் வேண்டும் என்று சொல்லி மண்ணிலே விழுந்தான். தமிழ் வேணும்னு மண்ணில் விழுந்தான்டா, தமிழ் வேணும்னு மண்ணில் விழுந்தான். விழுந்தவனை தூக்கிட்டு ஓடுறேன். தஞ்சை மருத்துவமனையில சேர்த்தேன். தஞ்சை மருத்துவமனையில சேர்த்து இவன் பிழைப்பதற்கு வழியே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பிழைப்பதற்கு வழியே இல்லையா ஐயோ என்று உறவினர்கள் சுத்தி நின்று கதறி அழுதார்கள். அழுபவர்களிடத்துல யாரும் அழாதீர்கள், யாரும் அழாதீர்கள், என்னுடைய உடல் தான் கருகிவிட்டது, என்னுடைய உடல் தான் கருகிவிட்டது, என்னுடைய உயிர் தான் பிரிய போகிறது, ஆனால் தமிழ் நம்மை விட்டு பிரியாது, தமிழ் நம்மை விட்டு பிரியக்கூடாது, எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், என் அருகிலே வந்து நின்று என்னை பாருங்கள் என்று வெந்து கிடந்த அந்த சாரங்கபாணி சொன்னான்.
வெந்து கிடந்த சாரங்க பாணி அவனை பார்ப்பதற்கு மனமில்லாமல் செவிலியர்களும் மருத்துவர்களும் உறவினர்களும் அந்த மேடையை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தார்கள். எல்லோரையும் அருகே அழைத்தான். அத்தனை பேரையும் கூப்பிட்டு, என்னுடைய இறுதி நொடி என் கண்ணில் தெரிகிறது, நான் இந்த மண்ணிலே இறக்கப் போகிறேன், என் தமிழ் இறந்துவிடக் கூடாது என்று சொல்லி எல்லோரும் சொல்லுங்கள், எல்லோரும் சொல்லுங்கள் என்று சொல்லி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று எல்லோரையும் சொல்ல சொன்னான். மருத்துவர் சொன்னார் தமிழ் வாழ்க, செவிலியர் சொன்னார் தமிழ் வாழ்க, கூடி நின்ற எல்லோரும் சொன்னார்கள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க. தமிழ் வாழ்ந்தது. சாரங்கபாணி செத்து போனான். சாரங்கபாணி செத்து போனானடா, சாரங்கபாணி செத்து போனான். குண்டடிப்பட்டு சாகவில்லை, குண்டடிப்பட்டு சாகவில்லை, விபத்திலே சாகவில்லை, தன் பெண்டாட்டி பிள்ளைகளுக்காக சாகவில்லை, தன் சொத்து பத்து பறி போகிறது என்பதற்காக சாகவில்லை, இந்த தமிழர்களுக்காக செத்தான், இந்த தமிழுக்காக செத்தான், இந்த தமிழுக்காக செத்தான், தமிழுக்காக செத்தான். அந்த உணர்வு நம்மிடம் வேண்டாமா? அந்த உணர்வு நம்மிடம் வேண்டாமா? யாருக்காக செத்தான்? இதோ பொள்ளாச்சி மொழி போரிலே இறுதியாக ராணுவம் வரவழைக்கப்பட்டது. பொள்ளாச்சியிலே ராணுவம் வந்து சுற்றி வளைத்து தமிழ்நாட்டிலே தமிழர்களை சுட்டது. பதினான்கு வயது சிறுவன் அந்த தமிழ் மொழி போரிலே ஈடுபட்டு அவன் காலிலே குண்டடிப்பட்டு மருத்துவமனை கொண்டு செல்கிறான். மருத்துவமனை கொண்டு சென்று மீண்டும் கட்டுகளை போட்டுக்கொண்டு அதே பொள்ளாச்சி மண்ணிலே மீண்டும் வருகிறான். மீண்டும் வந்து மண்ணில் அமர்ந்து தமிழ் வாழ்க என்று கத்தினான். நெஞ்சிலே குண்டடிப்பட்டது. காலில் குண்டடிப்பட்ட உடனே ஓய்வு வாங்கிட்டு போகல, திருப்பி மார்புல குண்டடிப்பட்டு அதே மண்ணிலே விழுந்து செத்தான்.